ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சட்னி ஒரு பக்கத்துல அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நிலை கொண்ட நந்தி அது தவம் கண்ட தலத்திலிருந்து முப்பெரும் நந்தியாய் இணைந்து வந்து அமர்ந்து உணவருந்துகின்ற அவ்வேளை கணங்கள் எல்லாம் உள்வருகின்ற பொழுது அகத்தியனை தாங்கி நிற்கும் சித்தனையும் நூல் தாங்கிய சீடனை விட்டு 3 அடி இடைவெளி கடைபிடித்த அகத்தியன் யாம் ஆணையிடு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. நந்தி சாய நமக. ஓம் நந்தி சாய நமக. முப்பெரும் நந்திகளே போற்றி, பர்வதமலை நந்தியே போற்றி போற்றி. நந்தி சாய நமக. நந்தி தேவாய நமோ நமக. நந்தி சாய நமக. நந்தி தேவா
<laughs>
நந்தீசாய நமோ நமக. நந்தி தேவாய நமோ நமக. பர்வதமலையானே நமோ நமக. பர்வதமலை நந்தியே நமோ நமக. நந்தி தேவாய நந்தீசாய நமக. சதுர்வேதாய நமக. சதுர்வேதாய நமக. நந்தீசாய நமக. இறைமங்கல நந்தியே நமக. சபைமங்கல நந்தியே நமக. பர்வதமலை நந்தியே நமோ நமக. ஓம் நந்தீசாய நமக. நந்தி தேவாய நமோ நமக. நந்தியம் பெருமானே போற்றி போற்றி. நந்தீசாய நமக. ஓம் நந்தீசாய நமக. நந்தி தேவாய நமோ நமக. ஓம் நந்தீசாய நமக. இறைமங்கல நந்தியே போற்றி. பர்வதமலை நந்தியே போற்றி. கைலை நந்தியே போற்றி. முப்பெரும் நந்தியே போற்றி. நந்தி மூர்த்தியே போற்றி. நந்தீசாய நமக. சதுர்வேதாய நமக. வேத வேதாய நமக. சதுர்வேதாய நமக. நந்தீசாய நமக. நந்தி பெரும் கூட்டங்களே நமோ நமக. உயர் நந்தி கணங்களே நமோ நமக. உயர் சபை அமர்ந்த நந்தி பேராற்றல்களே நமோ நமக. நந்தீசாய நமக. இறைமங்கல நந்தியே நமோ நமக. இறை சபை அமர்ந்த நந்தியே நமோ நமக. இடும் கட்டளை ஏற்கும் நந்தியே நமோ நமக. ஈடு இணையில்லாத நந்தியே நமோ நமக. இறையாற்றல் மிக்க நந்தியே நமோ நமக. கைலை நந்தியே, கைலை அமர்ந்தவனே, கைலனுக்கு கைலை நாதனுக்கு முன்பமர்ந்து தவம் காண்பவனே நமோ நமக. சீடர்களை அழைத்து வருபவனே நமோ நமர்கள நமோ நமக. நமோ நமக. அனுக்கிரகம் அருள்பவனே நமோ நமக. ஆசி நிலைகள் கொடுப்பவனே, அற்புதம் நிகழ்த்துபவனே, அற்புத சபைதனில் அமர்ந்தவனே, ஆதியாய் அமர்ந்தவனே நமோ நமக. ஆதி நிலையில் சபையில் அமர்ந்தவனே நமோ நமக. முதல் நிலையில் சபையில் அமர்ந்தவனே நமோ நமக. மூத்த நிலையில் சபையில் அமர்ந்தவனே நமோ நமக. தொடக்க நிலையில் சபையில் அமர்ந்தவனே நமோ நமக. அத்துணை கணங்களுக்கு முன்பாக வந்து சபையில் இடம் கேட்டு அமர்ந்தவனே நமோ நமக. நந்தி சாய நமக. ஓம் நந்தி சாய நமக. நந்தி தேவாய நமக. ஈடில்லாத இறை நிகழ்வுகளை நிகழ்த்தும் இணையில்லாத சபைதனில் அமர்ந்தவனே நமோ நமக. அனுக்கிரகம் அருள்பவனே, ஆசி நிலைகள் கொடுப்பவனே நமோ நமக. அண்ட பிரமாண்ட நாயகனின் பணி செய்பவனே நமோ நமக. இடும் கட்டளையை ஏற்பவனே நமோ நமக. இணையில்லா பயணம் மேற்கொண்டவனே நமோ நமக. செல்லும் இடமெல்லாம் காட்டி செல்பவனே நமோ நமக.
நமோ நமக, நமோ நமக. நிறைவான சபையிலே நிறைவாக, நித்தியமாக, சத்தியமாக, உயர்வாக, உன்னதமாக, உத்தமமாக, உயர் நிலையில், உன்னத நிலையில் அமர்ந்தவனே நமோ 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 நமோ. நந்தி சாய நந்தி சாய நந்தி சாய நந்தி சாய நந்தி தேவாய நமோ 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 நமக.
அருள் திருவேல் பகிர்வு நிலையது, அச்சுவடு நிலையது நிகழ்ந்தேறுகின்ற ஒவ்வொரு பூஜை வேளைதனிலும் ஆற்றல்கள் மிளிர்ந்தோங்கி வருகின்ற அக்கணங்களின் இடையே, அக்கணங்களுக்கிடையே ஆற்றிய தவநிலைக்குள்ளிருந்து திருக்கோமாதா வடிவு கொண்டு சிவமகா வாலை சித்தன் எழுந்த நிலை வேல் பகிர்வு விழாவிற்கென யாம் இறை மங்கள நந்தி ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் நந்தீசாய நமக.
ஆற்றல் கொண்ட அருள்வேல் பகிர்வு நிலையதுவரை இவ்வாற்றல் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் பரவி நிற்கும் ஒவ்வொரு சீடனது சரீரத்திலும் என்று யாம் இறை மங்கள நந்தியாய் ஆசி வழங்கி அவனை சுமக்கின்ற ஆற்றல் கொண்டவனாக சிவமகா வாலை சித்தனாக வலம் வருகின்றோம் என்று உரைத்து ஆசி வழங்கி, ஆசி வழங்கி வணங்கி நிற்போருக்குள் விளங்கி நிற்போம் என்று ஆசிதனை உதிர்த்தாக்கி எழுகின்றோம்.
ஓம் நந்தீசாய நமக. இறை ரூபமா சித்த ரூபமா சீடர்களுக்கெல்லாம் பரவி நிற்கும். அப்ப வந்து உயர் சபையின் நாமத்தை மட்டும் எவ்வேளையும் செபிச்சுக்கிட்டு இந்த ஒரு மாத காலங்கள் 48 நாட்கள் அந்த ஒரு மண்டல காலங்கள் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க இல்லம் செழிக்கும். அவங்க இறை வழி பயண வழி சபைக்கும் நீங்க வந்து எத்தனையோ ஆண்டு காலம் பயணப்பட்டதை இந்த ஒரு மாத ஒன்றரை மாத காலத்துக்குள்ளாக நீங்க வந்து விளங்கி வழங்கி நிற்கும் சபை, நீங்க விளங்கி நிக்கலாம், உயர்ந்து நிக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இருக்கக்கூடிய இகலோகத்தில் இருக்கக்கூடிய இடை தடைகள் எல்லாம் தகர்த்தெறியப்படும் சபையோட நாமத்தையும் சபைக்காக இந்த ஒரு மண்டலம் நீங்க முழுவதுமா பணி செய்யணும் சீடர்கள் எல்லாம். அதாவது இது எதுக்காக பகிரப்படுதுன்னா சபை பணிக்காக. எல்லா அந்த வேல் பகிர்வு நிலைக்கு எல்லா இடங்கள்ல இருந்து மக்கள் எல்லாம் வந்து திரண்டு நிக்கணும். இந்த சபையோட ஆற்றல் உலகம் பிரபஞ்சம் அறியணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வரம் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் இல்லத்துல வந்து விளக்கேற்றி வச்சு அதிகாலையில அற்புதமா இந்த 48 நாட்கள் இரு சபையில எல்லாரும் எல்லாரோடு நல்லானும் அமர்ந்து நற்சபை நோக்கி உயர்தமம் இருக்கும்போது உன்னதமான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நீங்க இங்க நீங்க எடுத்த ஜென்மங்கள்ல உள்ள புண்ணியங்களா உண்மையாவே உங்களுக்கு வார்த்தை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த பாவ நிலைகள் எல்லாம் போக்கி பிரபஞ்சத்தோட அதை அழிக்கப்படும், வேரோடு அழிக்கப்படும் சொல்லி ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. எல்லா வீட்லையும் வந்து உங்களுக்குள்ள இறை ஆற்றல் எல்லாம் அற்புதமா எல்லா ஆற்றலும் இங்க இயல்புல இருக்கிற மாதிரி உங்க இல்லங்கள்ல உங்களுக்குள்ள இல்லாளுக்குள்ள இல்லானுக்குள்ள அந்த இல்லத்துக்குள்ள இல் சபைக்குள்ள கிளை சபைகள் தோறும் இது பரவி நிற்கும். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இகலோக பணியோட இறை பணியும் சேர்த்து செய்யுங்க எல்லாரும். உயர் சீடர்கள் இந்த ஒரு மாசம் ஒன்றரை மாசம் செய்யல நீங்க யுக யுகமா பணி செய்யறதுக்கு பழகிருவீங்க அப்படின்னு சொல்லி இறை சபை வந்து உயர்ந்த நோக்கத்துக்காக உயர் பயணமா மேற்கொண்டிருக்கு. ஆங்காங்க இருக்கக்கூடிய சீடர்கள்லாம் விழுத்திருந்து கிளைத்திருந்து வரதுக்கு எத்தனிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேல் பகிர்வு பெற ஆங்காங்க இருந்து உயர் சீடர்கள்லாம் உயர் சரணாகதி சீடர்கள். உயர் சீடர்னா உயரமான சீடர்கள், உயரமான பொருட்செலவுல அருள் வந்து இங்க அருளை வாங்கி நிற்கிறவங்க கிடையாது. உயர் சரணாகதி கண்டவங்க உயர் சீடர்கள்னு சொல்லப்படுது. நான் என்கின்ற அகத்தை அழிச்சவங்க உயர் சீடர்களா சொல்லப்படுது. சபை பணியாற்றுறவங்கள உயர் சீடர்களா சொல்லப்படுது. சபையை வந்து முதல் இடத்துல முழுவதுமா வச்சு வணங்கி நிற்பவங்கள உயர் சீடர்களா சொல்லப்படுது. அவங்க எந்த நிலைக்கு வணங்கி நிற்காங்களோ அந்த நிலைக்கு சபையை அவங்கள வணங்கி நின்று அவங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கும். அது அவங்க அவங்களுக்குள்ளதான் இருக்கு அந்த நிலை அப்படின்னு சொல்லி ஓம் நந்தி சாய நமக, அகத்தீசாய நமக, நந்தி தேவாய நமோ நமக என அகத்தி பெருமானுக்குள்ள இருந்து நந்தி பெருமானும் கணங்கள் எல்லாரும் சிவமகா வாலை சித்தன் கிளை மேல எழுந்ததா சொல்லப்படுது. அப்ப எல்லாருக்கும் அனுக்கிரகம் வந்து வாரி வளர்ந்துருக்கு. கணங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. இறை சபையை செய்யுங்க. இறை சபைக்காகவே இந்த ஒன்றரை மாதங்களே அந்த வரக்கூடிய பகிர்வு வரைக்கும் ஒரு தவம் மாதிரி இருங்க. எல்லாரும் சொல்லி அந்த அந்த முடியாத விஷயங்கள்லாம் நமக்காண்டி இல்லாத பிரபஞ்சத்துக்காக தவம் இருக்கு. உலகத்துல எத்தனை விஷயங்கள் இருக்கும், அது இருக்கும், இருக்கும், ஏற்ற இறக்கங்கள், மாற்ற நிகழ்வுகள், அது இது எல்லாம் இருந்துட்ட போதும் நினைக்கும் நேரமெல்லாம் சிவசபை நினைப்பாவே இருக்கட்டும். பிள்ளைகளுக்கும் மந்திர ஜபம் சொல்லிக் கொடுங்க. இறை சபையாய மாறி நிற்கட்டும். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக, நந்தீசாய நமக. நந்தி தேவாய நம.